நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தென்மேற்கு பருவமழை தற்பொழுது தமிழகத்தினுடைய மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளிலும், கேரள மாநில பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும், கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் அதனுடைய தீவிரத்தன்மையை வெளிப்படுத்த தொடங்கியிருப்பதை நம்மால் தெள்ளத் தெளிவாக அறிந்து கொள்ள இயல்கிறது. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாம் அதிகம் எதிர்பார்த்திருந்த பகுதியான அவலாஞ்சி பகுதியில் முன்னூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. நேற்றைய தினம் அந்த பகுதியில இருநூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாகி இருந்தது. நேற்று முன்தினம் அதற்கு முந்தைய இருபத்தி நாலு மணி நேரத்துல நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாகி இருந்தது. ஸோ ஒட்டு மொத்தமா சேர்த்து பாருங்க, தொடர்ச்சியா மூன்றாவது நாளாக அந்த ஒரு பகுதியில மட்டும் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாகி இருக்கிறது. அது வந்து உயர்ந்து கொண்டும் இருக்கிறது. நூறு மில்லிமீட்டர், இருநூறு மில்லிமீட்டர், இப்போ முன்னூற்றி ஐம்பது மில்லிமீட்டரை கடந்து அது சென்று கொண்டிருக்கிறது. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் அவலாஞ்சி, அப்பர் பவானி சுற்று வட்டார பகுதிகள் உட்பட நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதிகளாக இருக்கட்டும், வால்பாறை, சோலையாறு அணை, சின்னக்கல்லாறு சுற்று வட்டார பகுதிகள் உட்பட கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், குறிப்பாக தெற்கு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், அதான் வால்பாறை மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளாக இருக்கட்டும், ஆங்காங்கே கனமழை முதல் மிக கனத்த மழைக்கு சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்கு. இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, தேனி மாவட்ட பகுதிகளிலும் கனமழை பதிவாகி வருவதாக நமக்கு நண்பர்களின் வாயிலாக தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இவை தவிர்த்து பில்லூர் அணையிலிருந்து நீரானது வெளியேற்றப்பட்டிருக்கிறது. இதன் வாயிலாக மேட்டுப்பாளையத்தில் இருக்கக்கூடிய அந்த பவானி ஆறு செல்லக்கூடிய அந்த பகுதிகளில் நீரானது உயர்ந்து காணப்படுவதையும் சில இடங்களில் வெள்ளமாக அது விரைந்து ஓடி வருவதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஸோ இந்த மாதிரியான நிலை தான் தற்பொழுது தமிழகத்தில் நிலவி கொண்டிருக்கிறது. மே மாத இறுதியில நம்ம வந்து இருக்கோம், இருபத்தி ஆறாம் தேதி இன்றைக்கு. அதற்குள்ளாக மிக விரைவாக நம்ம வந்து மழையை அளவுகளை வந்து எண்ணிக்கை அடிப்படையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு மிக விரைவாக தென்மேற்கு பருவமழை தொடங்கிய அந்த வருடம் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தான். மே இருபத்தி மூன்று அப்போ வந்து ஆன்செட்டு, இப்போ வந்து மே இருபத்தி நாலில் வந்து ஆன்செட் ஆயிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன மாதிரியான ஒரு மேசிவான ரெயின்ஃபால் பார்த்தீங்களா? அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ உபரி நீரும் திறந்து விடப்பட்டிருப்பதன் காரணமாக சில இடங்களில் பார்த்தீங்கன்னா காஷன்ஸ், அதாவது வந்து தற்காப்பு நடவடிக்கைகள் தேவைப்படுகிறது. அது தொடர்பான அறிவிப்புகளும் மக்களுக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. நானும் அப்பப்போ நம்முடைய எக்ஸ் தளத்தில் அது தொடர்பான விஷயங்களை ஷேர் செய்து கொண்டு தான் இருக்கிறேன். நீங்கள் வந்து அலர்ட்ஸ், அதாவது குறிப்பாக இந்த மேற்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள், உங்களுக்கு வந்து இந்த வெதர் ரிலேட்டட் அலர்ட்ஸ்லாம் வந்து உடனுக்குடன் வேணும்னா, அதாவது குறிப்பாக இந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் தொடர்பாக, அதாவது இப்போ இந்த நீர்லாம் திறந்து விடுறாங்க இல்லையா, அது தொடர்பான விஷயங்கள்லாம் உடனுக்குடன் வேணும்னா நீங்கள் வந்து எக்ஸ் தளத்தில் என்னை வந்து பின்தொடர்ந்து கொள்ளுங்க. அதில் வந்து பதிவு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரி, இப்போ அடுத்த இருபத்தி நாலு மணி நேர மழை வாய்ப்புகளை நம்ம வந்து பார்க்க போகிறோம். தமிழக உட்பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருக்கிறது. இப்பொழுது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களுக்கான மழை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் உட்பட வடகடலோர மாவட்டத்தின் சில இடங்களில் கூட நம்ம இருபத்தி எட்டாம் தேதி வாக்கில் மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஏன்னா இப்போ வந்து சுழற்சி வந்து தெலுங்கானா மாநிலத்தில் வலுகுன்றிய நிலையில் ஹைதராபாத் அருகில் நிலவி கொண்டிருக்கிறது. அதனால தான் உங்களுக்கு மகாராஷ்டிர மாநிலத்தில் நம்ம மும்பை மற்றும் ரத்னகிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளை உற்று நோக்கிறோம். சில இடங்களில் கனமழை முதல் மிக கனத்த மழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. மும்பை மாநகரனுடைய சில இடங்களில் ஒரு மணி நேரத்திற்குள்ளாக நூறு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாகவும் நமக்கு தகவல்கள் எல்லாம் கிடைக்க வந்திருக்கிறது. ஸோ ரெயின்ஃபால் டேட்டாஸ் கிடைக்கிறது ஒரு புறம். இப்போ ரத்னகிரிக்கும் மும்பைக்கும் இடையில பார்த்தீங்கன்னா எத்தனை இடத்துல மழைமானிகள் இருக்கும்லாம் நமக்கு தெரியாது. பட் அந்த பகுதிகள் அடுத்த எழுபத்தி ரெண்டு மணி நேரத்திற்கு மிகப்பெரிய அளவில் அலர்ட்ல இருக்க வேண்டிய பகுதிகள். நிச்சயமா சில இடங்கள்ல அதிக அளவிலான மழையானது பதிவாகும். மும்பை மாநகரிலும் கனமழைக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கு. இது தொடர்பாக நம்ம ஏற்கனவே பகிர்ந்திருக்கிறோம். நானே சொல்லியிருந்தேன், உங்களுடைய நண்பர்கள் யாராவது மும்பை மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் உட்பட மும்பை ரத்னகிரி இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் மகாராஷ்டிர மாநில கடலோர மாவட்டங்களில் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய மலைப்பாங்கான இடங்கள்ல இருந்தாங்கன்னா அவர்களுக்கு இந்த தகவலை தெரியப்படுத்துங்க, அவங்கள கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி. இப்பொழுது அதற்கான அமைப்புகள் தான் நிலவி கொண்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் மும்பைக்கு மும்பை ரத்னகிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கு மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த நாட்கள். இப்போ வங்கக்கடல் பகுதிகளில் சுழற்சி வந்து நாளைக்கு உருவாகலாம், வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில். அப்போ இந்த சுழற்சி என்ன ஆகும்? அதாவது நம்ம தெலுங்கானா மாநிலத்தில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய இந்த சுழற்சி கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இருந்தது. இப்போ அந்த அளவிற்கு கூட அது வலுவாக இருக்குமாங்கிறதே சந்தேகம் தான். ஏன்னா வங்கக்கடல் பகுதிகளில் சுழற்சி உருவாகும் பொழுது இந்த சுழற்சி ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னாக்கா அதோட போய் இணைஞ்சிரும். இதுதான் நடக்கிறது. அது வந்து வலுவில்லாமல் போயிடும் கூட சொல்லலாம். ஸோ இந்த நேரத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, நம்முடைய வடகடலோர மாவட்டங்களில் குறிப்பாக வடகோடி கடலோர மாவட்டங்கள் இருக்கு இல்லையா, நம்ம திருவள்ளூர் மாவட்ட பகுதிகள், பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள், செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகள், இங்கெல்லாம் கன்வர்ஜென்ஸ் வந்து ஒரு சூப்பராக இருக்கும். அதாவது காற்று வந்து அழகாக வந்து குவியும். அப்போ கடல் காற்றின் வருகையை பொறுத்து இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகளும் இருபத்தி எட்டு அல்லது இருபத்தி ஒன்பதாம் தேதிகளின் வாக்கில் வடகடலோர மாவட்டங்களுக்கு உருவாகலாம். வட உள் மாவட்ட பகுதிகளில் கூட அந்த நேரத்தில் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். It depends, சப்ஜெக்டிவான விஷயம். அதை நம்ம அடுத்தடுத்த காணொலிகளில் பார்க்கலாம். பட் இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குங்கிறத உங்களுக்கு நான் தெரியப்படுத்திடுறேன்.
சரி, இன்றைக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்துடலாம். கடைசியாக மழை அளவுகள் பட்டியலை காணொலியின் இறுதியில் பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் வெரி ஆக்டிவ் சவுத் வெஸ்ட் மான்சூன்னு சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் மேற்கு தொடர்ச்சி மலையை கடந்தும் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் மேற்கு மாவட்டங்களில் அது கனத்த மழைப்பொழிவை ஏற்படுத்தி வருகிறது என்பதுதான் சிறப்பு. அதனால தான் தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த நீர்நிலைகளும் அதிகமான பலனை அடைந்திருக்கிறது, அதிகமான பலனை அடைந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வால்பாறை, மூணாறு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், கோத்தமங்கலம், எரட்டுப்பேட்டா, அதே போல் பம்பா நதிக்கரை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், பெரியார் அணை மற்றும் அதன் நீர்பிடிப்பு பகுதிகளில், அதே போல் கம்பம், போடி நாயக்கனூர் என பல இடங்களில் தேனி மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. நீலகிரி மாவட்டத்தில் அவலாஞ்சி, அப்பர் பவானி, நான் சொன்ன பகுதிகள் தான், பந்தலூர், கூடலூர், இந்த பகுதிகள்லாம் அதிகமான பல பலனை தான் அடையும். அதே போல் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இந்த இருட்டுப்பள்ளம் இருக்கு இல்லையா, அது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கேரள எல்லையை ஒட்டி இருக்கிறது. அட்டப்பாடிக்கு நெருக்கத்துலலாம் இருக்கிற அந்த பகுதி, ஆனைக்கட்டி, அட்டப்பாடி, அங்கெல்லாம் கூட கனமழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்குது. அதே போல் மன்னார்காடு, ஒத்தப்பாலம், இவை தவிர்த்து நிறைய இடங்கள்ல திருச்சூர் சுற்று வட்டார பகுதிகளில் கூட இன்று கனமழை வந்து பதிவாகலாம். கல்பேட்டா, கண்ணூர் கல்பேட்டா இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், கோழிக்கோடு மற்றும் உதகமண்டலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், திருூர் சுற்று வட்டார பகுதிகளில் கூட மழையானது பதிவாகலாம். அதே போல் மங்களூரு மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகள், உடுப்பி சுற்று வட்டார பகுதிகள், பத்கல் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை பதிவாக சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. அதாவது கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் கனத்த மழை பதிவாகலாம். நம்ம மும்பை மற்றும் அதன் புறநகர் பகுதிகள் தொடர்பாக ஏற்கனவே நிறையவே டிஸ்கஸ் செய்து விட்டோம். கண்டிப்பாக அங்கே கனமழை பதிவாகும். அது தொடர்பாக நான் மீண்டும் பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறேன். இவை போகன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர் மாநகர் மற்றும் அதோடைய புறநகர் பகுதிகளிலும் கண்டிஷன் ரொம்ப ஃபேவரபுளாக தான் இருக்கும். சாரல், தூறல் அல்லது திடீரென காற்றின் வேகம் அதிகரித்து மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. வேலூர் மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலூர், திருப்பதி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. திருத்தணி மாதிரியான இடங்களில் கூட நம்ம மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில். அதே போல் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கும் அதனுடைய பெனிஃபிட் என்பது வந்து இருக்கும். அட்வான்டேஜுங்கிறது சென்னை மாநகருக்கு எப்போவுமே இருக்குது. நேற்றே இது தொடர்பாக உங்களுக்கு நான் வந்து விளக்கியிருந்தேன். நேற்றைய காணொலியை நீங்கள் கேட்டிருந்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தென்மேற்கு பருவமழை ஆக்டிவாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கூட சென்னை மாநகர் சில நேரங்களில் மறைமுகமான பெனிஃபிட்டை வந்து அடைஞ்சிரும். இது வந்து மற்ற பகுதிகளுக்கு வந்து கிடைக்கிறது கிடையாது. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ தமிழகத்தினுடைய வடகோடி பகுதிகள் ஓரளவிற்கு பெனிஃபிட் வந்து அடையுது. இப்போ ஜவ்வாது மலைக்கு மேற்கே இருக்கக்கூடிய சில இடங்கள் நம்ம திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளில் கூட அங்குமிங்குமாக மழையானது பதிவாகலாம். கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்திலும் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. சேலம் மாவட்டத்தில், நாமக்கல் மாவட்டத்தில், ஈரோடு மாவட்டத்திலும் மழையானது பதிவாகும். பாலக்காடு கணவாய் பகுதிகளில் எப்படி இருக்கும்? காற்றின் வேகம் அதிகமாக இருக்கும். அவ்வப்பொழுது மழையானது பதிவாகும், சாரல் தூறல் பதிவாகும், இதமான சூழல்கள் நிலவும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு தெரிந்தது தான். திண்டுக்கல் மாவட்டத்தில், திண்டுக்கல் மாவட்டத்துடைய கிழக்கு பகுதிகளில் கூட சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. ஸோ it's very சப்ஜெக்டிவ்னு சொல்லலாம். ஸோ விருதுநகர் மாவட்டத்திலும் சில இடங்களில் மழையானது பதிவாகும். மதுரை மாவட்டத்திலும் மழையானது பதிவாகும். பட் நம்ம பொதுவாக சொன்னோம்னாக்கா இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான பலனை மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் தான் அடையும்.
அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் அதுதான் நிகழ இருக்கிறது. அதற்கு அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் அதுதான் நிகழ இருக்கிறது. தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்கு. தென்காசி மாவட்ட மேற்கு பகுதிகள், அதே போல கன்னியாகுமரி மாவட்ட மேற்கு பகுதிகள், நெல்லை மாவட்ட மேற்கு பகுதிகளும் பலனடையும். விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இது தொடரும். சரி, வெப்பச்சலன மழைக்கு என்று வாய்ப்புகள் இருக்கு. இப்போ நான் இருபத்தெட்டு இருபத்தொம்போது தற்காலிக சூழல் நான் வந்து சொன்னேன். அந்த சுழற்சி வந்து கொஞ்சம் வேகமாக டிசிபேட் ஆகிறதுனால நமக்கு வந்து மழை வாய்ப்பு இருக்கும். இவை தவிர்த்துன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதி வாக்கில் தான் தென்மேற்கு பருவக்காற்றின் தீவிரத்தன்மையானது வெகுவாக குறைவதற்கான அமைப்பு இருப்பதை போன்றுதான் நமக்கு தெரிய வருகிறது. ஸோ அந்த காலகட்டத்தில் நம்ம இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழையை தமிழக உட்பகுதிகளிலும் வடகடலோர மாவட்ட கடலோர பகுதிகளின் சில இடங்களிலும் அங்குமிங்குமாக எதிர்பார்க்கலாம். இது தொடர்பான தகவல்களையும் நம்ம அடுத்தடுத்த நாட்களில் விவாதிக்கலாம். இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேரம் மழை அளவுகள் பட்டியலை பொறுத்தவரையில் அவலாஞ்சி முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர் நீலகிரி மாவட்ட பகுதி, அப்பர் பவானி முந்நூறு மில்லிமீட்டருக்கு ஒரு ரெண்டு மில்லிமீட்டர் தான் குறைவு, இரநூற்றி தொண்ணூற்றி எட்டு மில்லிமீட்டர் அளவு மழை அப்பர் பவானி நீலகிரி மாவட்டத்தில் பதிவாக இருக்கிறது. ஸோ அப்பர் பவானியில் இந்த அளவுக்கு மழை. அப்போ வந்து பில்லூர் அணையிலிருந்து உபரி நீரை வெளியேற்றம் தானே செய்யணும், வேற வழி இல்லை இல்லையா? ஸோ அந்த அளவிற்கு மழை பதிவாகி கொண்டு இருந்தால் மேலும் பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கும்பொழுது இந்த ஆக்ஷன் வந்து ஓரளவுக்கு சரிதான். சின்ன கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் இருநூற்றி பதிமூன்று மில்லிமீட்டர், எம்ரால்டு நீலகிரி மாவட்டம் நூற்றி எண்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், கூடலூர் பஜார் நீலகிரி மாவட்டம் நூற்றி ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர், ஹரிசன் மலையாளம் லிமிடெட் நீலகிரி மாவட்டம் நூற்றி முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், பந்தலூர் தாலுகா அலுவலகம் நீலகிரி மாவட்டம் நூற்றி முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், அப்பர் கூடலூர் நீலகிரி மாவட்டம் நூற்றி முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், சிறுவாணி அடிவாரம் கோயம்புத்தூர் மாவட்டம் நூற்றி இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் நூற்றி இருபத்தி நாலு மில்லிமீட்டர், குந்தாப்பாலம் நீலகிரி மாவட்டம் நூற்றி பதினைந்து மில்லிமீட்டர், வால்பாறை பிஏபி கோயம்புத்தூர் மாவட்டம் நூற்றி பதினாலு மில்லிமீட்டர், வால்பாறை தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் நூற்றி ஒன்பது மில்லிமீட்டர், கிளான் மார்கன் நீலகிரி மாவட்டம் நூற்றி ஐந்து மில்லிமீட்டர், பாடந்துறை பிரையார் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் நூற்றி ஐந்து மில்லிமீட்டர், ஹரிசன் மலையாளம் லிமிடெட் செருமுள்ளி நீலகிரி மாவட்டம் நூற்றி ஒன்று மில்லிமீட்டர், சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் தொண்ணூற்றி ஒன்பது மில்லிமீட்டர், பார்வுட் நீலகிரி மாவட்டம் எண்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், மாக்கினாம்பட்டி கோயம்புத்தூர் மாவட்டம் எண்பது மில்லிமீட்டர், நடுவட்டம் நீலகிரி மாவட்டம் எண்பது மில்லிமீட்டர், சாம்ராஜ் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் எழுபத்தி நாலு மில்லிமீட்டர், கிண்ணக்கோரை நீலகிரி மாவட்டம் எழுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், உதகமண்டலம் நீலகிரி மாவட்டம் எழுபத்தி ஓரு மில்லிமீட்டர், தேவாலா நீலகிரி மாவட்டம் அறுபத்தி மூன்று மில்லிமீட்டர், ஆழியார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் அறுபது மில்லிமீட்டர், பெரியார் அணை தேனி மாவட்டம் ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், பாலமோர் கன்னியாகுமரி மாவட்டம் ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், வில்லிமலை எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர், ஊத்து நெல்லை மாவட்டம் நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர், கெட்டை நீலகிரி மாவட்டம் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், திருமூர்த்தி அணை திருப்பூர் மாவட்டம் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், திருமூர்த்தி ஐபி திருப்பூர் மாவட்டம் நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர். மடுகரை கோயம்புத்தூர் மாவட்டம் நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர். சுருளக்கோடு கன்னியாகுமரி மாவட்டம் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர். பொள்ளாச்சி தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர். நாலுமுக்கு திருநெல்வேலி மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர். நம்ம ஆனந்தன் இருக்கார் பொள்ளாச்சியில், அவர் கண்டிப்பாக அந்த நிலவரத்தை நமக்கு பகிர்வார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கலாம். அடையாமடை கன்னியாகுமரி மாவட்டம் முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர். போதனூர் கோயம்புத்தூர் மாவட்டம் முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர். பாபநாசம் திருநெல்வேலி மாவட்டம் முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர். நாகர்கோயில் கன்னியாகுமரி மாவட்டம் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர். குண்டாரணை தென்காசி மாவட்டம் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர். தேக்கடி தேனி மாவட்டம் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர். அடவிநயினார் கோயில் அணை தென்காசி மாவட்டம் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர். சாந்தி விஜயாப்பள்ளி நீலகிரி மாவட்டம் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர். பர்லியார் நீலகிரி மாவட்டம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர். கெட்டி நீலகிரி மாவட்டம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர். அதே போல் காக்காட்சி, கொடநாடு, குன்னூர் இதே போன்ற பகுதிகளிலும் முப்பது மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கிறது. இவைகள் மட்டுமல்லாது ஆனைமலை, குழித்துறை, மாம்பழத்துறையாறு, மயிலாடி மயிலாடி ஐ மீன் மயிலாடுதுறை கிடையாது, மயிலாடி இது கன்னியாகுமரி மாவட்ட பகுதி, குருத்தான்கோடு, பெருஞ்சாணி, ஆனைக்கிடங்கு, முக்கூடல் அணை, புத்தன் அணை என பல இடங்களுங்க. லிஸ்ட்டு ரொம்ப பெருசுங்க. அதை பகிர்ந்தாலே காணொலியின் நேரம் அப்படியே எகிரிட்டே போயிட்டே இருக்கும். இப்போ நான் சில கேள்விகளுக்கு விளக்கங்கள் வழங்கிட்டு இந்த காணொலியை நிறைவு பண்ண விளைகிறேன். இப்போ தென்மேற்கு பருவமழை தான் இருக்குதே, ஆக்டிவாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு உட்பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்கள் மழையை பதிவாகாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்க வேணாம். திடீர்னு காற்றின் வேகம் அதிகரித்து சில நிமிடம் மழை வந்து பதிவாகும். ஸோ அதுதான் நமக்கு வந்து காட்டுது. இதே மாதிரியான நிலை வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு தென்மேற்கு பருவமழை காலகட்டத்திலும் இருந்தது. அதை நம்ம வந்து மறந்திருக்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறேன். அதற்கு அடுத்து வரக்கூடிய ஆண்டுகளிலும் சில நாட்கள் இப்படி இருந்தது. அதாவது ரொம்ப கனத்த மழை கிடையாது. கனமழைங்கிறது வந்து மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுக்கு தான். இங்கே அவ்வப்பொழுது லேசான மழை வந்து பதிவாகும். நடுவில் வெப்பச்சலன மழைக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதுக்கப்புறம் முத்து முத்து அப்படிங்கிற நண்பர் வந்து அண்ணா வணக்கம், திருவண்ணாமலை மாவட்டம் மேற்கு தானிப்பாடி பகுதி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் மழை எப்பொழுது நிற்கும், நல்ல வெயில் எப்போது வரும், விவசாய பணிகள் நிறைய இருக்கு, விரிவாக சொல்லவும் வணக்கம்னு சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். பட் தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமடைந்திருக்கக்கூடிய அந்த தருணத்தில் இப்பொழுது இருக்கக்கூடிய அந்த நிலை வந்து தொடரும். அங்கே இதமான சூழல்கள் நிற்கும், இல்லை சாரல் தூறல், இல்லை சில நேரங்களில் சில நிமிட வலுவான மழை பெய்து விட்டு அதன் பிறகு சாரல் தூறல் மேகமூட்டம் அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். நல்ல வெயில் அடிக்கணும்னாக்கா நம்ம தென்மேற்கு பருவக்காற்று வீரியம் குறையணும். அது ஜூன் மாதத்தில் தான் நடக்கும். ரொம்ப ஒரு ஆக்டிவான ஒரு ஸ்பெல் தான் இது. ஒரு முதல் சுற்றே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் நீடிக்கக்கூடிய ஒரு சுற்றாக இருக்கிறது. ஸோ கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த நிலை தான் தொடரும். ஜூன் மாதத்தில் மேபி வெயில் அடிக்கலாம். ஆ வெங்கடேசன், ஏ வெங்கடேசன், திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் சுற்று வட்டாரங்களில் ஐந்து மணி முதல் லேசான மழை. நீங்கள் ஜவ்வாது மலை மற்றும் ஏலகிரி மலை சுற்றியுள்ள பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை காலங்களில் விரியும் அடையும் போது வீரியம் அடையும் பொழுது மழை பெய்யும் என்று நீங்கள் சொல்வது உண்மைதான் ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆமாம், இது நம்ம அனுபவத்தில் சொல்கிறது. இதை வந்து வெதர் மாடல்ஸ் அவைகளினுடைய அந்த ப்ரெடிக்ஷனை வச்சு மட்டும் இதை வந்து சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம அங்கே நமக்கு நிறைய நண்பர்கள் முன்னாடி இருந்தாங்க. நம்ம ஒரு ஏழு எட்டு வருஷமாக ரெண்டாயிரத்தி பதினேழில் தொடங்கின முகநூல் பக்கம், அப்போ எத்தனை நண்பர்கள் அப்போல்லாம் ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க, அந்த பகுதிகளில் என்ன நிலவரம்ங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ அதை நான் பேஸ் செஞ்சு தான் நான் வந்து சொல்கிறேன். காற்றின் வேகம் அதிகரிக்கும் பொழுது திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஜவ்வாது மலைக்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்கள்ல மழையானது பதிவாகும் கண்டிப்பாக. ஸோ உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எங்களுடைய நம்முடைய இந்த சேனலுக்கு வழங்குமாறு தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் Aravindan Sivasubramanian, we received totally forty millimetres rain for two days at Devanur Pudur, twenty kilometre east from east from Anamalai. So ஆனைமலையில் மழை பதிவாக இருக்கிறது நமக்கு டேட்டா கிடைச்சிட்டு, இவர் வந்து தேவனூர் புதூர் அப்படிங்கிற மாதிரி பகுதியில் இருக்காராம். இருபது கிலோமீட்டர் கிழக்கில் இருக்குது. ஸோ கொஞ்சம் நம்ம கோயம்புத்தூர் மாவட்ட பகுதி தான் கொஞ்சம் உள்ளே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அங்கேயும் நல்ல மழை வந்து பதிவாக இருக்குது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்திருக்கிறார். நன்றி. அதுக்கப்புறம் ரவீந்திரன் சிவசுப்ரமணியம், அவர் தான் அவர் தான் மறுபடியும் அதே கமெண்ட் தான், ஏன்னா ரெண்டு தடவை டைப் பண்ணியிருக்காரு போல், அதனால அப்படி தெரியுது. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. தொடர்ந்து உங்களுடைய தெரியப்படுத்தல்களை கமெண்ட் செக்ஷனின் வாயிலாக நீங்கள் வந்து தெரியப்படுத்துங்க. அதுக்கப்புறம் நேத்திரம் நேத்திரம் அப்படிங்கிறவங்க வந்து தருமபுரி மொரப்பூர் குட் ரெயின் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்திருக்கிறாங்க. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்திருக்கு. ஸோ சேலம் மாவட்டத்தில் சேலம் தருமபுரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் அவ்வப்பொழுது மழையானது பதிவாகி கொண்டு தான் இருக்கும். சங்கர் அப்படிங்கிற நண்பர் வந்து சகோ தருமபுரி மாவட்டத்தில் இடி மின்னலுடன் மாலையில் ஐந்து மணி முதல் சுமார் ஒரு மணி நேரம் மிதமான நல்ல மழை சகோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயும் கண்டிஷன் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இன்னும் டீப்பராக ரெயின் பேண்ட்ஸ் வந்து உள்ளே வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஸோ அதனால தான் நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தேனி மாவட்டத்தில் நம்ம வந்து மழையை எதிர்பார்க்குறோம்னாக்கா அப்போ நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க, ஆல்ரெடி மழை வந்து பெய்ய ஆரம்பிச்சிட்டு. பட் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயும் நான் வந்து எக்ஸ்பெக்டேஷனை தேனி மாவட்டத்திலையும் திருப்பூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும், குறிப்பாக கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அதன் வடக்கு பகுதிகள், அதுதான் நம்ம மெயினாக கோயம்புத்தூர் மாவட்ட பகுதிகளையும் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோன்னா பாலக்காடு கணவாய் பகுதிகள் தவிர்த்து நான் சொல்கிறேன். நம்ம இந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷனுக்குள்ளே அதை கொண்டுட்டு வரேன்னா மான்சூன் ஷிஃப்ட்டுங்கிறது, அந்த மான்சூனுடைய அந்த ஆக்சிஸுங்கிறது ரொம்ப ஆக்டிவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து சொல்லணும். ஸோ அதனால தான் கோயம்புத்தூர் தேனி மாவட்டத்திலும் நல்ல மழை பதிவாக இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பதிவாகும், அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் பகுதிக்கும் ஒரு அட்வான்டேஜ் இருக்குது, அதை இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். செல்வராஜன் ஆர் பிரதர், பல்லடம் மேற்கு பகுதியில் நேற்று முதல் சாரல் மிதமான மழை நன்றாக பெய்து வருகிறது. சுமார் இன்று மதியம் வரை முப்பது மில்லிமீட்டர் மழை இருக்கும். தொடர்ந்து சாரல் மழை பெய்கிறது. இன்று மதியம் காற்று ஐம்பது கிலோமீட்டர்கள் வேகத்தில் வீசுகிறது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம், அதற்கு அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம், குறிப்பாக அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு அமைப்பும் சூழலும் மிக பிரகாசமாக தென்மேற்கு பருவமழைக்கு இருக்கிறது.
அதனுடைய தாக்கத்தை மேற்கு உள் மாவட்டங்களும் பெற்றிருக்கிறது. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. தொடர்ந்து இன்றைய நிலவரத்தையும் நீங்கள் தெரியப்படுத்துங்க எங்கள் கூட. அதுக்கப்புறம் மணிகண்டன் சி அப்படிங்கிற நண்பர் வந்து தருமபுரி மாவட்டத்தில் இருந்து சாரி தருமபுரி மாவட்டத்தில் இந்தூர் பகுதி இன்று அஞ்சு மணி அளவில் நல்ல மழை அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. இன்றைக்குமே தருமபுரி மாவட்டத்திற்கு கண்டிஷன் ஓரளவுக்கு ஃபேவரபுளாக தான் இருக்குன்னு சொல்லணும். அகிலாஜேரி எண்ணூர் பார்ட்லி கிளவுடின்னு சொல்லியிருக்காங்க. Yes of course. அப்புறம் நைட் எப்படி இருந்ததுங்கிறத நீங்கள் சொல்லலையே, ஏன்னா நைட்டு குரோம்பேட்லேயே சாரல் மழை எல்லாம் பதிவானிச்சு. ஸோ உங்கள் பகுதியில் எப்படி இருந்ததுங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். ஜேபி லைவ் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் மேற்கு பாலக்காடு கனவாய் பகுதிகளுக்கு கடந்த இரண்டு நாட்களாக சாரல் மழைன்னு சொல்லியிருக்காரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. அஸ் எக்ஸ்பெக்டட் சாரல் மழை அங்கே பதிவாகும் இந்த காலகட்டத்தில். நல்ல விஷயம், அதை வரவேற்றுக் கொள்ளுங்க. சதீஷ் ராக்கி குட் ஆஃப்டர்நூன் தம்பி, how are you, thanks அப்படின்னு சொல்லியிருக்காரு. நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மட்டக்களப்பில் கண்டிஷன்ஸ் எப்படி இருக்குது மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை நீங்கள் வழங்கி கொண்டிருங்கள். அதுக்கப்புறம் இஸ்ரவேல் பரமானந்தம் இமானுவேல் சார், கேரளம் பத்தனம்திட்டையில் நேற்று இரவு முதல் விட்டு விட்டு சில நேரங்களில் வலுவான கனமழை பெய்து வருகிறது. இது எங்களுடைய கூலி வேலைக்கு இடையூறாக இருக்கிறது. இது எத்தனை நாட்களுக்கு தொடரும் சார்? ஒன்றாம் தேதி வரைக்கும் அப்படிதான் ப்ரோ இருக்கும், கண்டிஷன்ஸில் சேஞ்சஸ் இருக்காது. அதுக்கு பிறகும் கூட நம்ம அதனுடைய ஆக்டிவ்னஸ் குறையும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறோமோ தவிர்த்து அதனால் மழையே இருக்காதுன்னுலாம் சொல்ல முடியாது. உட்பகுதிகளில் மழை பதிவாகும் ரெண்டாம் தேதி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அப்போ தென்மேற்கு பருவக்காற்றின் வீரியம் வந்து குறையலாம். பட் ஆனால் பருவக்காற்று வீசி கொண்டு தான் இருக்கும். ஸோ மழை வந்து ஆக்டிவாக தான் இருக்கும். ஆக்டிவானா இந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்காது. மேபி அடுத்த ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு இந்த ஆக்டிவ்னஸை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். Next forty eight hours for sure. June ஒன்றாம் தேதிக்கு முன்பு வரையில கூட அங்கே ஆக்டிவாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. Mani S Y eight P வணக்கம் தம்பி, காலையிலிருந்து மேகமூட்டமாக உள்ளது, வெயில் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் வந்து மிரட்டு நிலை புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர். அப்புறம் இரவு நேரத்தில் எப்படி இருந்ததுங்கிறத மறக்காமல் நீங்கள் வந்து சொல்லுங்கள், நேற்று இரவு நேரத்தில். பட் எப்படி தான் இருக்கும் கண்டிஷன்ஸ். தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமடைந்திருக்கிறது, தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுக்கு இது அதிக பலனை வழங்கி கொண்டிருக்கிறது. இதன் வாயிலாக நம்முடைய அணைகளுக்கான நீர்மட்டம் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மென்மேலும் உயர இருக்கிறது. அந்த நீரானது அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் விவசாய பணிகளுக்காக திறந்து விடப்படக்கூடிய அந்த நிலையெல்லாம் வரும். அப்போ டெல்டா விவசாயிகளும் பலனடைவார்கள். ஸோ இந்த மாதிரி தான் இது வந்து அணைகளின் நீர்மட்டத்தை உயர்த்தக்கூடிய மழை, மேற்கு தொடர்ச்சி மலையின் மேற்கு பகுதிகளுக்கு அதிக பலனை வழங்கக்கூடிய மழை, மேற்கு மாவட்டங்களுக்கு அதிக பலனை வழங்கக்கூடிய மழை. இது வந்து மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை வரவேற்க வேண்டும். இதை கண்டு நாம் அச்சம் கொள்ளக்கூடாது. ஊடகங்கள் இதற்காக மிகப்பெரிய அளவில் பில்டப் கொடுப்பது கொஞ்சம் சரியற்ற ஒரு போக்காக தான் நான் பார்க்கிறேன். இதில் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. எல்லா விஷயத்தையும் இப்படி நம்ம நியூஸாகவே கன்சிடர் பண்ணோம்னா ரொம்ப மக்கள்லாம் வந்து பீதி அடைஞ்சிடுறாங்க. மழையை நம்ம வந்து வரவேற்கணும். மழை இல்லைனாக்கா அந்த உலகம் எப்படி செழிக்கும்? ஒரு மலையிலிருந்து நீரானது கடைமடை பகுதிகளை அடைந்து அதன் பிறகு கடலில் கலக்கும் பொழுது தான் அந்த மலைகளில் இருக்கக்கூடிய பல நுண்ணுயிர்கள், பலவிதமான அந்த ஒரு கனிமம், கனிமம்னு நான் எதை சொல்கிறேன்னாக்கா நீங்கள் புரிஞ்சுக்கிறது எப்படின்னு தெரியல. இப்போ மீன்கள் இருக்கு இல்லையா, மீன்களுக்கான சில முக்கியமான தேவைகளுக்கான சில விஷயங்கள் வந்து இந்த மலைப்பாங்கான இடங்கள்லேருந்து வரக்கூடிய அந்த நீரின் வாயிலாக தான் அங்கே செல்கிறது. அங்கே இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு இது வந்து ஒரு இன்றியமையாததாக இருக்கிறது. இந்த கடல் பகுதிகளில் கலக்கக்கூடிய நீர் என்பது மலை வழியாக கடலை அடையும் பொழுது அது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அது மட்டுமல்லாது கடலின் வெப்பநிலையை மெயின்டைன் செய்வதற்கும் இது ரொம்ப முக்கியமானது. கடலில் போய் கலக்கணும். கடைமடையில் மழை பெஞ்சு கடலில் போய் கலந்தாதான் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த அந்த காலநிலையில் வந்து கரெக்டான விஷயங்கள்லாம் வந்து நடக்கும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். தேவையான அளவு நீரை நாம் அணைகளில் சேகரிக்கிறோம், மீதம் இருக்கக்கூடிய நீர் வந்து கடைமடையை சென்றடைகிறது. ஸோ அப்படிதான். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் நல்ல தென்மேற்கு பருவமழை, நல்ல வாழ்க்கை, நல்ல செழிப்பு எல்லாத்தையும் உருவாக்கி கொடுக்கும். அதனால தென்மேற்கு பருவமழையை நம்ம வந்து கைகூப்பி வரவேற்கணும். இந்த நேரத்தில் அதை போய் ஒரு இடர்பாடாக நினைக்கிறது வந்து மிகவும் தவறான ஒரு போக்கு. அதுவும் இது வந்து வடகடலோர மாவட்டங்களுக்கெல்லாம் வந்து பாதிப்பெல்லாம் ஏற்படுத்த போகிறது கிடையாது, உட்பகுதிகளுக்கெல்லாம் பாதிப்பெல்லாம் ஏற்படுத்த போகிறது கிடையாது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் அதிக பலனை அடையும். கேரள மாநிலங்களுக்கு சில இடை இடையூறுகளும் இருக்கும். கர்நாடக மாநில மேற்கு பகுதிகளுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுக்கும் இடையூறு இருக்கும். மும்பை மாநகருக்கு இடையூறு இருக்கும், அது தவிர்க்க முடியாது. மும்பை மாநகருக்கு தென்மேற்கு பருவமழை முடியும் வரையில இந்த மாதிரியான ஆக்டிவ் ஸ்பெல்ஸ் அடிக்கடி வரும். மகாராஷ்டிரா மாநிலத்திற்கும் அப்படிதான். அவ்வளோதான். அடுத்த காணொலியில் வானிலை தொடர்பான மேலும் பல பல தகவல்களை உங்க கூட பகிர்ந்து கொள்றேன். இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வேணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்க, உங்க நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்க. மறக்காம நமது யூடியூப் பக்கத்திற்கும் நமது முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்க. அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களின் மாணவில். நன்றி, வணக்கம்.